நமக்கு வந்து நம்ம செல்லக்கூடிய இடம் வந்து சொர்க்கபதி அப்படின்னு தெரியறதுனால, மிக்க இன்பமான இடம் அப்படின்னு தெரியறதுனால படிப்படியா அந்த அச்சம், யமனச்சம் வந்து யாருக்குமே இருக்காது. இப்போ மேக்சிமம் என்னை பார்த்தவரை 90% மேல மருத்துவமனைக்கு போறதே ரொம்ப வந்து அரிதுதான். ஏதோ லேசா அன்ஈஸியா இருக்கு, அல்லது அவங்களுக்கு முன் உணர்வுலயே வந்து தெய்வத்துடைய காட்சியெல்லாம் கண்டுட்டாங்க அப்படின்னா அவங்க சுத்தி இருக்கவங்ககிட்டயே சொல்லிடுவாங்க. தெய்வம் வந்து ஒரு மணங்குடி அனந்தர்னு ஒரு அனந்தர் தாத்தா, அவர் வந்து அடக்கமாக போற ஸ்டேஜ், கொஞ்சம் அவஸ்தைப்படுறாரு. இப்ப நான் சொல்றேன், தாத்தா நீங்க வந்து ஒரே ஒரு ஸ்கேன் மட்டும், அப்டமன் ஸ்கேன் மட்டும் பாருங்க, நான் சில மருந்துகள் கொடுக்குறேன், அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு. தாத்தா மறுத்துட்டாரு, நான் இந்த எல்லையை விட்டு இனிமே வெளியே வரமாட்டேன், தெய்வம் வந்து என்னை வந்து கூப்பிடுறதுக்கு வந்துட்டாங்க, நான் வரமாட்டேன். அப்ப தாத்தா வந்து படுத்திருக்கும் பொழுது தாத்தாவுடைய கையை வந்து நான் ஜஸ்ட் இப்படி ஹோல்டு பண்ணியிருக்கேன். தாத்தாவோட கையை பிடிச்சிட்டு பக்கத்துல தாத்தா கையில தாத்தா பக்கத்துல உட்காந்துருக்கேன். என்ன தாத்தா மருத்துவமனை வரமாட்டேன்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா கேட்டுட்டு, ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே முன்னாடியே தெய்வம் வந்து காமிச்சிருவாங்கன்றதுனால அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க, அவங்கள மீறி எதையுமே செய்யறது இல்ல. அப்போ தாத்தா கையை பிடிச்சிட்டு, தாத்தா உணவு எடுத்துக்க முடியல, 2-3 நாள் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு இருந்தாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாமே, அம்மா நீ சொல்லுமா கொஞ்சம் தாத்தா வந்து சாப்பிடுவாரு, உணவு கொஞ்சமா தாத்தா பசியாருவாருன்னு சொல்றாங்க. உடனே நான் தாத்தாவோட கையை பிடிச்சிட்டு, தாத்தா என்னதான் செய்து உங்களுக்கு சொல்லுங்க அப்படின்றேன். அப்ப இருக்கும்போது தாத்தா வந்து அமைதியா இருக்காரு. தாத்தா திடீர்னு இருக்கும்போது கையை ரொம்ப அப்படி இறுக்கமா டைட்டா ஹோல்டு பண்ணாரு. அப்ப தாத்தா தாத்தா என்ன செய்யுது அப்படின்றேன். அவர் சொல்றாரு, தெய்வம் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்ப அவங்களுடைய திருக்காட்சியை வந்து அவங்க கண்டுட்டு இருந்திருக்காங்க. நிறைய பேர் என்னன்னா முன்னாடியே வழி விடுங்க தெய்வம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசலை பார்ப்பவர்கள், சேர் எடுத்து போடுறவங்க, எல்லாரும் தள்ளி நில்லுங்க, தெய்வம் இது பண்ணும்போது ஏன் எல்லாரும் பக்கத்துல வரீங்க, தள்ளி நில்லுங்க தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்றவங்க, தெய்வமே நமஸ்காரம் சொல்பவர்கள். இப்படியாக தெய்வம் வந்து அந்த அகத்துல அவங்களுக்கு அந்த திருக்காட்சி கொடுத்து, அடுத்து வந்து தாத்தா அன்னைக்கே அடக்கம். அப்போ கை இறுக்கி பிடிக்கும் பொழுது என்ன தாத்தா என்ன தாத்தா நான் பதட்டமா கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, தெய்வம் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இரு, இப்படி இப்படின்னு சிம்பல் காமிக்கிற தெய்வம் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க சொல்றாரு.
இப்போ அவர்களுடைய திருக்காட்சியை கண்டு தேவ பூமிக்கு தேவ ரதம் வந்துருச்சுன்னு சொல்றவங்க இருக்காங்க. அதோ ரதம் வந்திருக்கு, தள்ளி நில்லு, இந்த வெல்வெட் கம்பளம் விரிச்சிருக்காங்க, அந்த பக்கம் தள்ளி நில்லுன்னு சொன்னவங்க எல்லாம் இருக்காங்க. வெல்வெட் கம்பளம் விரிச்சிருக்காங்க, கொஞ்சம் தள்ளி அந்த கம்பளத்துல மிதிச்சிடாத. அப்ப சிவப்பு கம்பளம் போட்டு தேவ ரதம் வந்து தெய்வமே நம்மை வந்து அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சியை கண்டு அவங்களுக்கு யமன் அச்சம் என்ன தெரியும்? யமன் வர முன்னாடி நம்ம தெய்வம் முன்னாடி வந்துடுறாங்க. இப்போ நமக்கு நம்ம தெய்வம், நம்ம ஏற்கனவே நம்ம தெய்வத்தை அறிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்றதுனால இந்த ஊர் மற்ற ஊர்களுக்கும் எல்லாரும் மற்ற இடத்துக்கு வாங்க வாங்க இந்த இடம் பெருசு அப்படின்னு சொல்றதற்கும் இதற்கும் மகா பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா இங்க நடக்கக்கூடிய செயல் என்ன அப்படின்னா அதி ஜெய செயல். சாதாரண செயல்ன்ற ஒரு வார்த்தையிலே அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. பேரதிசய பெருஞ்செயல் அது.
மரணத்தை தவிர்த்து இத்தகைய மரணமிலா பெருவாழ்வு செயலை கைப்போடுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
அதுக்காக இப்போ நாங்கள் என்ன செய்யறது என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அவருடைய வாக்கை உயிர்ப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு அந்த மற்றவர்களை பார்க்கக்கூடாது. குதிரைக்கு எப்படி இந்த ஒரு இது போட்டு அந்த நேர் பாதையில் நம்ம எல்லோரும் போகணும். அதுக்கு தெய்வங்கள் நிறைய வாக்கியங்களை சொல்லியிருக்காங்க. யமனிடத்திலிருந்து தப்பிக்க வைக்கணும் நம்முடைய பிரளயத்தையும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அவர்கள் இட்ட கட்டளையும் அவர்கள் வாக்கு என்ன சொல்லியிருக்கார்களோ அதை நம்ம கை கொள்ளணும், இறுதி வரை நிலை நிற்கணும். இப்போ தெய்வம் வான்கண்ணி விராட் இருந்து கொண்டு அவர்கள் கையேந்தியவர்களுக்கு அவர்கள் தயாராக சித்தமாக இருக்கின்றார்கள். நம்ம அவர்களை நோக்கி கையேந்திரதை தவிர வேறு ஒன்றும் நம்ம செய்ய போகிறதில்லை இந்த காலம். ஆனால் அப்படி காலம் வந்துடுச்சு, நேரமும் இல்லை. இப்போ எல்லோரும் அதை நாம் கை கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு என் முத்திப்பேறு தொடர்.